அனைவருக்கும் வணக்கம். எங்கள் மாடி தோட்டத்தில் டிராகன் பழ சீசன் ஆரம்பமாயிடுச்சுங்க. இப்போ இந்த கிளையில் பார்த்தீங்கன்னா 2 பூ பூத்துருக்கு. இனிமேல் தான் வந்து நிறைய பூக்கள் வரும். கிளை நல்லா பெருசாகவே இருக்குது. இந்த க்ரோ பேக்கில் வாட்டர் மில்லன் நட்டுருக்குறோம். இதில் பார்த்தீங்கன்னா கொடி படர்ந்து ஓடி ஒரு சின்ன பிஞ்சு விட்டுருக்கு. இப்போ தான் முதல் முறையாக மாடி தோட்டத்தில் வருது வாட்டர் மிலன். நாங்கள் மாடி தோட்டத்துக்கு தண்ணி ஊற்றுறப்பெல்லாம் செடிகளுக்கு இந்த ட்ரம்மில் தண்ணியை நிறைய பிடிச்சி வச்சு இதில் தலைகளை எல்லாத்தையுமே போட்டு வச்சிட்றோம். பச்சை தலைகள் எல்லாத்தையுமே போட்டு வச்சோன்னா நல்லா தண்ணியில் ஊறி சத்தாயிருது. இப்போயே பாருங்கள், நல்லா அழுகிருச்சு. இதில் இந்த தண்ணியை எடுத்து தான் நாங்கள் வடிகட்டி ஸ்ப்ரே பண்ணுறோம், செடிகளுக்கு ஊற்றிட்டு வர்றோம். எருக்க இலை, வேப்ப இலை, முருங்கை இலை, இந்த 3 இலைகளுமே ரொம்ப நல்லது செடிகளுக்கு. இதை தெளித்ததுக்கு பின்னாடி பார்த்தோம்னா கொஞ்சம் பூச்சிகள்லாம் வராமல் இருக்குது செடிகளில். இதை அப்படியே இந்த தண்ணியில் போட்டு ஊற வச்சிடலாம். நல்லா ஒரு வாரம் ஊறிக்கிட்டே இருந்தோடனே தண்ணி இதில் இருக்கிற எல்லாமே அழுக தொடங்கிடுது. அதுக்கு பின்னாடி தண்ணியை எடுத்து ஊற்றலாம். இந்த தண்ணியை நம்ம எடுத்துட்டோம். இதை செடிகளுக்கு ஊற்றலாம். மேலே ஸ்ப்ரே பண்ணி விடலாம். செடிகளுக்கு அந்த தண்ணியை ஊற்றலாம். எல்லா செடிகளுக்குமே ஊற்றிடலாம். இப்போ செடியை மேலையெல்லாம் ஸ்ப்ரே பண்ணிடலாம். இப்படி செடிகளையெல்லாம் தூக்கி விட்டு இலைகளுக்கு அடியிலெல்லாம் பண்ணி விட்டுருவோம். நல்லா செடி பூரா நனையிற மாதிரி. இந்த வீடியோ பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.